ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்குமே குக்கிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இப்போது டிசம்பரில் உண்மையாகவே என்னால் இங்கே இருக்கிற கூலர் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியல. ஒரு ஸ்வெட்ரு யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிளாங்கெட்ஸ் யூஸ் பண்ணி அந்த மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் வேலையே செய்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஸ்வெட்ரு ரிமூவ் பண்ணேன். அதனால டே விலாக் என்னால் எடுக்கவே முடியல. அதை விட அம்மா இப்போ வேலைக்கு போகிறாங்களா, 5:30க்கெலாம் எழுந்திரிச்சு வேலை செய்கிறோம். 5:30க்கு எழுந்திரிச்சு அடிப்பம்பில் தண்ணி கொண்டுட்டு வந்துட்டு தான் அந்த தண்ணியவே தொடுவேன். நாங்கள் நைட்டு எடுத்து வச்சிருக்கிற தண்ணி காலையில் தொட்டோம் அப்படின்னா ஐயோ உறைஞ்சு போயிடுவேன் போல், அவ்வளோ குளிருது இங்கே. அதனால் குக்கிங் முடிஞ்சது. சரி வாங்க, நான் காலையில் என்ன சமைச்சேன்னு பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. 6:20க்கெலாம் பாருங்கள் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பாவக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதுவும் உருளைக்கிழங்கு சேர்த்து பொரியல் செய்யணும். டைம் 7 தான் ஆகுது. என்ன இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டிங்க இன்னைக்கு?
குளிருதடி.
இங்கே பாருங்க, அவங்களோட ஜாக்கெட் எல்லாம் கொண்டுட்டு வந்து நான் சமைச்சிட்டு இருக்கேன். இங்கே எழுந்திரி எழுந்திரி எழுந்திரின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. செம்மையாக குளிருதுங்க இங்கே. சொரக்காய் குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பாவக்காய் போட்டு பொரியல் பண்ணி இப்போ வேக வச்சிட்ருக்கேன். எப்படி இருக்கு குளிர்?
நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல தெரியுமா?
காலையிலேயே பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களா வந்து கேட்டாங்க எனக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லி. இங்கே பாருங்க, அவளுக்கு கிண்ணத்தில் குழம்பு கொடுத்துருந்தேன், அதையெல்லாம் தட்டில் ஊற்றிட்டு இப்போ மறுபடியும் சொல்கிறேன் எனக்கு குழம்பு வேணும். சரி தாவு சைட்ட விட்டு சைடுற தாவு தூ காய்தே. 3-4 நிமிஷம் இந்த மாதிரி கையை இப்படி செல்ஃபி கேமராலே வச்சு பேசிட்டு கை பயங்கரமாக வலிக்குது. அதனால நான் இப்படி இப்படி செஞ்சுட்டு இருக்கேன். பாப்பாவையும் பாருங்களேன் எப்படி செய்கிறான்னு. கொல்லி அப்புறம் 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 நான் இந்த மாதிரி உடம்ப வலிச்சேன், அதை இவளும் வளைச்சு காமிக்கிறா. என்ன சாப்பிட்றம்மா? என்ன சாப்பிட்ற? கரும்பு. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். மார்னிங் சாப்பாடு சாதம், உருளைக்கிழங்கு, அப்புறம் பாவக்காய் பொரியல், இது வந்து சொரக்காய் குழம்பு. நேற்று கூட நாங்கள் சிப்ஸு பண்ணியிருந்தோம்ல, பாவக்காய் சிப்ஸ், அது எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. லாஸ்ட் இவ்வளோ தான் இருக்குது. சரி சாப்பாடு கூட சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிட போகிறேன். ஓகே, நான் சாப்பிட்றேன்.
நான் இங்கே வந்து காய்கறி மார்க்கெட் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் என்னால் மீன் மார்க்கெட் வீடியோ போட முடியல. மீன் மார்க்கெட் வந்து ரொம்ப பெருசாக பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அதுவும் காலையில் 5 or 6 o'clock போகணுமா. அது ஒரு நாள் கூட எனக்கு சுச்சுவேஷன் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற கருவாடெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேரும் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுப்பீங்கல்ல. அதுக்கு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மார்க்கெட்டுக்கு போகலாம், ஆனால் மார்க்கெட்டில் ரொம்ப சவுண்டாக இருக்கும். சும்மா வீடியோ எடுத்துகிட்டு வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் போட முடியும். ஆனால் நான் வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு அந்த பேரெல்லாம் மறந்துடும். அமைதியாக இருக்கிற இடத்துல வீடியோ எடுத்து அவங்கக்கிட்ட நான் பேர் கேட்டு அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அதனால் எப்போதுமே என்னோடய ஊர் சைடு நான் வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது. நான் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு தாத்தா தான் இங்கே கருவாடு விற்றுட்டு வருவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணணும்னு கடவுளும் நினச்சிருப்பாங்களோ என்னவோ. கரெக்டாக இப்போ தான் பாப்பா தூங்கி முடித்தா அதே டைமில் அந்த தாத்தாவும் வந்தாங்க. சடனாக தோணுச்சு இன்றைக்கி இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஆசை வந்துட்டாங்க. நான் இனிமேல் தான் போய் பேசுவேன். இன்றைக்கி பார்க்கலாம். இங்கே நார்மலாக எங்கள் ஊர் பக்கத்தில் என்னென்ன கருவாடு இருக்குது, அது வந்து ஒரு 100 கிராம் இந்த மாதிரி எல்லாருமே கம்மியாக தான் வாங்குவாங்க. அவங்க யாராவது ஒருத்தவங்க வாங்கினாலும் அது எவ்வளோ என்ன ரேட் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எப்போதுமே எங்களோட வில்லேஜ் சைடு இந்த தாத்தா தான் கருவாடு விற்றுட்டு வருவாங்க. எனக்கு வந்து அதிகமாக நிறைய கருவாடோட பேர் தெரியாது. நீங்கள் வேணால் நான் 1 2 3ன்னு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன். நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணுன்னு ஆசை எனக்கு. ஏன்னா இங்கே இருக்கிற மீன் எப்படி இருக்கும், கருவாடுலாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பாட்டி கருவாடு வாங்கியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க என்னையும் காமின்னு சொல்லி. இதுக்கு பேர் வாழை மீன். ஆமாம், இங்கே பாருங்க, வாழை மீன் கருவாடு. பாம்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் இதில் எலும்பு இருக்கும். பாருங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு. இதுயோண்ணா இதில் எப்படியும் ஒரு எட்டார கெத்த 10ଟା ଅଛି ନା? 100 கிராம் கெத்த பைசா?
30 ଟଙ୍କା, 30 ଟଙ୍କା।
ஓஹோ, 30 டொங்கா. இது வந்து 100 கிராமுக்கு வாங்கியிருக்காங்க. பாருங்க, நான் சொன்னேங்கிறதுக்காண்டி அந்த பாட்டி எனக்காண்டி ஓஹோ கரெக்டாக 10 மீன் இருக்குது.
10ଟା।
நான் தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு. 10 கருவாடு இருக்குது. 100 கிராமுக்கு 30 ருபி வாங்கியிருக்காங்க. சரி, இப்போ பார்க்கலாம். நிறைய பேக் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வேறு வேறு பேர் சொல்லுவாங்க. எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கிரி,
ଠିକିରି
ଟିକିରି ଟିକିରି
ஓஹோ
ଠିକିରି।
ଲା।
டிக்கிரி.
ତୁ ତ ଡେଙ୍ଗାଟା ବାଙ୍ଗିରି କିସ?
சரி, நல்ல பெருசாக இருக்குது. இதுக்கு இங்கே சொல்கிறது வந்து டிக்கிரி கருவாடு.
ଏଇଟା କଣା ହେଇଯାଇଛି। ଏଇରକମ ଗୁଡ଼ା ଭଲ ଗୁଡ଼ା। ଏଇଟା ସବୁ ମୁଣ୍ଡ କଣା ହେଇଛି।
பாருங்க.
ଥାଉ ଯେମିତି ହେଲେ ବି ଦେଖିବେ। தலை ஓட்டையாக இருக்குன்னு சொல்லி வேறு கருவாடு எடுத்து காமிச்சாங்க. இது ரெண்டாவது கருவாடு பாருங்க, சீலா கருவாடுன்னு சொல்கிறாங்க இங்கே இதோட பேர். உண்மையாகவே எனக்கு கருவாடோட எந்த பேருமே தெரியாது. இது வந்து ଏଇଟା 10 ଟଙ୍କାର କେତେ ଦେବ ମାନେ?
ଇଏ 100କୁ 40 ଟଙ୍କା।
ஓ, இது வந்து 100 கிராமுக்கு 40 ருபி. சரி, அது கூட இது வந்து 100 கிராமுக்கு 30 ருபி, இது வந்து 40 ருபி சொல்கிறாங்க.
ଟଙ୍କା।
வேறு நம்ம பார்க்கலாம். இந்த கருவாடு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இது வந்து அப்பா வீட்டில் செஞ்சுருக்காங்க. நான் நிறைய டைம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி இது வந்து வீட்டில் ரெடி பண்ணியிருப்பாங்களா இருக்கும். மற்றபடி மற்றதெல்லாம் எங்கே ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இது வந்து அப்பா செஞ்சு நான் பார்த்துருக்கேன். வயலில், அதுக்கப்புறம் குளத்துல சின்ன சின்ன மீனாக இருக்குமே, அதை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்காங்க. ଏଇଟାକୁ କିସ ନାଁ କୁହନ୍ତି?
କୋରାଣ୍ଡି।
ஆ.
କୋରାଣ୍ଡି।
இதோட பேர் வந்து இங்கே கொராண்டி கருவாடு. கருவாடு அப்படின்னா சுக்குவான்னு அர்த்தம். இந்த கருவாடுக்கு பேர் வந்து மொகுராலின்னு சொல்கிறாங்க. சேம் அதே மாதிரி, ஆனால் இதோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ଏଇଟା 100 ଗ୍ରାମக்கு କେତେ ଦେବ? କେତେ?
30 ଟଙ୍କା।
இந்த கருவாடுமே 100 கிராமுக்கு 30 ருப்பின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த இறாலை பற்றி ஒரு ஸ்டோரி நான் இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அம்மா பயங்கரமாக ஒரு மாதிரி, அம்மாவுக்கு மீன் அவ்வளோவா பிடிக்காது. இங்கே பாருங்கள், இது வந்து இறால். இதை வந்து இங்கே சொல்லுவாங்க ஜிங்கிடி சுக்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்குவா அப்படின்னா கருவாடுன்னு உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது கூட 100 கிராமுக்கு କେତେ?
30 ଟଙ୍କା।
எல்லாமே இங்கே 100 கிராமுக்கு 30 ருபி சொல்கிறாங்க. சேம் அதே மாதிரி இறால் தான், ஆனால் இது ரொம்ப சிறுசாக இருக்கும். இங்கே பாருங்கள், அது நல்லா பெருசு. இதுவும் அதே மாதிரி கருவாடு தான். இது வந்து நான் சாப்பிட்ருக்கேன் நிறைய டைம். அம்மா கீரை கூட மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த முட்டைக்கோஸ் கீரை, அப்புறம் முள்ளங்கி கீரை, இந்த மாதிரிலாம் இது கூடலாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே 100 கிராமுக்கு 30 ருபி தான். நான் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன்னு எனக்காண்டி சிரமப்பட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து காமிக்கிறாங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ଏଇ ଶୁଖୁଆ ନାଁଟା?
ପିଲ।
பில்லோ.
ପିଲ ପିଲ।
ப்ரில்லோ.
ପିଲ।
இந்த பேர் வாய்க்குள்ளே நுழையலை. இந்த மாதிரி நம்ம ஊர் சைடு நானும் கருவாடு பார்த்துருக்கேன். ஆனால் நான் அதிகமாக கருவாடு சாப்பிட்டதில்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்றேன். உப்பாக இருக்குது, இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுவும் 100 கிராமுக்கு 30 ரூபா தானா. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எனக்கு இவ்வளோ காமிக்கிறாங்க, ஆனால் என் கையில் 20 ருப்பி கூட பணம் இல்லை. இருந்திருந்தால் நான் வாங்கியிருப்பேன்.
ହୁଁ। ହୁଁ।
ହଁ, କୋଉ ଦୋକାନ କି?
ଏଇଟା କିସ କୁହନ୍ତି?
କୋଉ ଦୋକାନ?
ବୁକୁ ଫୁଲି।
புக்கு புள்ளி. இதோட பேர் புக்கு புள்ளின்னு சொல்கிறாங்க.
କୋଉ ଦୋକାନ କି?
இதுவுமே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் மீன்.
ମହୁରାଳି।
ମୋର ନିକୁ ଦୋକାନ ଦିଗୁ ବାଦିଗୋ ଆନେ ହାନା ଇଏ।
புக்கு புள்ளி. இப்போ வந்து ஒரு 2 பேர் கருவாடு வாங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒடியா லாங்குவேஜில் பேச மாட்டாங்க, ஆதிவாசி லாங்குவேஜில் பேசுவாங்க.
ବାଜି 5 ଟଙ୍କା
அதனால் அது எனக்கு புரியாது. அதனால் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன்.
ବାଜି ଆଉ ସାକୁ ବାଜି କରି ସିନା ଗାଡ଼ା ତ ବାଜି କରିବ ନିକୁ ଭାଡ଼ି ହନକ।
அந்த பாட்டி வாங்கினாங்கல்ல அந்த கருவாடு இதுதான்.
ଇନ ତ 30।
அவங்க சொன்ன பேர் கொஞ்ச நேரம் கழித்து நானே மறந்துட்டேன். இந்த கருவாடு வந்து நாங்கள் அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இதுவும் சேம் 100 கிராமுக்கு 30 ருப்பி தான். இதுவும் நிறைய வச்சுருக்காங்க.
ପାଉଲ ଥିଲି
ஆனால் இதோட பேருமே எனக்கு தெரியாது.
ଆଉ 5 ଟଙ୍କା, 5 ଟଙ୍କା କାଟି କିଲୋ କାହା।
ஈசுக்குவானாட்ட
ଓଡ଼ିଆରୀ ଓଡ଼ିଆରୀ ଓଡ଼ିଆରୀ।
இந்த கருவாடு பேர் வந்து உளியாரி அப்படின்னு சொல்கிறாங்க. உளியாரி கருவாடு. உங்ககிட்ட பெருசாக டிக்கிரின்னு சொல்லி ஒரு கருவாடு காமிச்சேன் தெரியுமா? இது வந்து சிறுசாமா. ஒரே கருவாடு, அது பெருசு இது சிறுசுன்னு சொல்கிறாங்க. இந்த சைடு ஒரு 4 பேகு, அந்த சைடு ஒரு 4 பேகு வச்சு கொண்டுட்டு வருவாங்க. அம்மா அதிகமாக மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க, இவங்க கிட்ட தான் கருவாடு வாங்குவாங்க. நான் வந்து இங்கே ஒரு 2-3 வருஷம் ஆக போகுது. இவங்க தான் எப்போதுமே இங்கே கருவாடு விற்க வருவாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் வந்து இங்கே இருக்கிற கருவாடெல்லாம் தமிழ்நாட்டுக்கு காமிக்கிறேன்னு சொல்லி அந்த தாத்தாவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. ரேட்டு பேர் எல்லாமே சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நான் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய கிஃப்ட்டு வந்து கொஞ்சம் பணம் அதிகமாக கொடுத்து நான் கருவாடு வாங்கினாவே அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கல்ல. ஆனால் இதுதான் எனக்கு கொஞ்சம் சேடாக இருக்குது. என் கையில் இப்போ சுத்தமாக பணம் இல்லை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தானே கதிரை இருக்கிற வேலை முடிஞ்சது. அதனால் எல்லாருக்குமே கையில் இருந்த பணம் எல்லாம் கொடுத்துட்டோம். நாங்கள் அதிகமாக வீட்டில் பணம் வச்சுக்க மாட்டோம். எப்போ தேவையோ அப்போ வந்து நான் விட்ரா பண்ண சொல்லுவேன். உண்மையாகவே இப்போ என்கிட்ட பணம் இல்லை, அதனால தான் நான் ஒன்றுமே வாங்கலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு 50 ருபி இல்லாட்டி 60 ருபிக்காவது நான் கருவாடு வாங்கணும். இதுக்கு மேலே அதிகமாக வாங்கி வச்சு யூஸ் இல்லை. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டும் சரி நானும் சரி, அவங்க வந்து ஒரு 2 நாள் வாரத்தில் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து 4 நாள் சாப்பிட மாட்டேன். அம்மா அப்பா சும்மா இந்த மாதிரி அடுப்பில் சுட்டு சாப்பிட்றது தான், அதனால் வேஸ்ட் ஆகும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்ககிட்டையும் காமிக்கிறேன். ஒரு 50 ருபி இல்லாட்டி 60 ருபிக்காவது கருவாடு வாங்கலாம். நான் அந்த இறால் சுக்குவை பார்த்ததுக்கப்புறம் அம்மாவை பற்றி ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்னு சொன்னேன் தெரியுமா? அது என்னென்னா, நாங்கள் அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்பா ஒரு நாள் ஆற்றுல இருந்து சின்ன சின்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் அந்த இறால் சாப்பிட மாட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நானுமே வேஸ்ட் பண்ணியிருப்பேன், எனக்கும் தெரியாம. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அந்த இறால் சாப்பிடவே நான் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் அதிகமாக சாப்பிட்டேன். அம்மாவுக்கு மீன் பிடிக்காது, அதனால் அதிகமாக நாங்கள் மீன் சமைக்க மாட்டோம். எப்பயாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வருவாங்க, நாங்கள் சாப்பிடுவோம். அதனாலேயே எனக்கு மீன் க்ளீன் பண்ணுறதுக்குமே இப்போ வரைக்கும் சரியாக தெரியாது.
இங்கே வந்ததுக்கப்புறம் ஏதோ 1-2 மீன் நான் க்ளீன் பண்ணுவேன். அதுவும் மீசக்கெழுத்தினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மீசக்கழுத்தில் அவ்வளோவா அந்த செதில்கள் எதுவுமே இருக்காது. சும்மா முடியை மட்டும் கட் பண்ணணும், பீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த குடலை க்ளீன் பண்ணுறது, அவ்வளோதானே. அதனால் அது பிடிக்கும். மற்றபடி அதிகமாக அந்த செதில்லாம் க்ளீன் பண்ணுற மீனை நான் க்ளீன் பண்ண மாட்டேன். நான் அம்மா கிட்ட தான் சொல்லுவேன், நீங்கள் இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்கன்னு. எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, ஏன்னா அதிகமாக வீட்டில் சமைச்சது இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது அப்பா குளத்துலேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ தான் அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பார்க்கும்போது இதை எது கீழே போட்டேன், இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைன்னு சொல்லி சொன்னதுக்கு இதை யாராவது சாப்பிடுவாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சின்னதாக அந்த நான் கூட கருவாடு காமிச்சேன் தெரியுமா, இறால் கருவாடு எந்த சைஸில் இருக்குதோ அந்த சைஸில் அதுவும் இருக்கும். உடனே நான் அதை எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி என்னோடய ஹஸ்பண்டுக்காண்டி தனியாக வச்சுட்டேன். அதை வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லியெல்லாம் போட்டு செம்மையாக குழம்பு வச்சுருந்தாங்க. அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்டுமே சூப்பராக சாப்பிட்டாங்க. அது வீடியோவில் நான் உங்ககிட்ட காமிச்சேன்னா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு சரியாக ஞாபகமும் இல்லை. அதை நானும் சாப்பிட்டேன்னா, அப்படி சாப்பிட்டதை பார்த்துட்டு என்னோட அம்மா என்னோட அம்மாச்சிக்கிட்டையும் பெரியம்மாக்கிட்டையும் சொல்கிறாங்க, புழு மாதிரி இப்படி வளைஞ்சிருக்குது, அதுக்கு பேர் இறாலா, அதை என் மகளும் மருமைனும் அப்படி சாப்பிட்றாங்க. ஒரு மாதிரி அத்தை அப்படின்னு சொல்லி இப்படி தான் ஒரு மாதிரி அவங்க உடம்பு சிலுத்து சொன்னாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நானும் சாப்பிட கற்றுக்கிட்டு நல்லா இருக்குமா. என் அம்மா சொன்னிச்சு, நீ நல்லா சாப்பிடு சாமி அப்படின்னு சொல்லி ரியாக்ட் பண்ணாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. அதனால தான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இன்றைக்காவது கொஞ்சம் வீடியோ சீக்கிரமாக போடலான்னு இருக்கேன். பாப்பா இப்போ தூங்கிட்டு இருக்கா, நான் இப்போ தான் எடிட் பண்ண போகிறேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.